திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 739, அதிகாரம் நாடு. சங்ககாலத்தில் தமிழ் இலக்கியங்கள் வளம் பெற்றிருந்ததைப் போலவே தமிழ் மக்களின் வாழ்க்கையும் வளம் பெற்றிருந்தது. நீர்வளமும் நிலவளமும் பொருள் வளமும் சிறப்பாக இருந்தன. நாட்டின் நீர்வளத்தை பெருக்க அக்கால மன்னர்கள் காடுகளை திருத்தி நாடாக்கி ஆறு, ஏரி, குளங்களை வெட்டி மழைநீரை தேக்கி நாட்டின் வளங்களை பெருக்கினார்கள். கரிகால் சோழன் காவிரிக்கு கரையமைத்து அதன் நீர் கால்வாய் வழி ஓடி நாடெங்கும் பயனளிக்க வழி செய்தார். அதன் காரணமாக ஒவ்வொரு வீட்டிலும் வளம் பெருகின. தென்னையும் வாழையும் பாக்கும் பனையும் வாசமிகு மஞ்சளும் இஞ்சியும் வீடுகளின் முற்றத்தில் விளைந்திருந்தன. இவ்வாறு சங்ககால தமிழகத்தில் நீர்வளமும் நிலவளமும் பெருகியிருந்தாலும் வாணிகமே ஒரு நாட்டின் செல்வ வளத்தை கணிக்கும் அளவுகோலாக இருந்தது. மேகங்கள் மழைக்காக கடலிலிருந்து நீரை கொண்டு போனாலும் கடல் நீர் வற்றுவதில்லை. அதேபோல் ஆற்று நீர் தினமும் தன்னுடன் வந்து சேர்ந்தாலும் கடல் பொங்கி வழிந்து விடுவதும் இல்லை. அதை போலவே பலரும் வந்து பண்டங்களை வாங்கி போனாலும் குறையாமல் மேலும் மேலும் பண்டங்கள் வந்து கொண்டிருந்ததாலும் அளவுக்கு அதிகமாக அவை தேங்கிவிடாமலும் விற்பனையில் சிறந்திருந்தது பண்டைய தமிழகம். தென்னாட்டில் இருந்து கப்பல் மூலமாக மயில் தோகை, யானை தந்தை, நறுமணப் பொருட்கள் முதலியன பல நாடுகளுக்கு ஏற்றுமதியாகின. எருதுகள் பாரசீக வளைகுடாவிற்கும் ஆப்பிரிக்காவிற்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டன. புனீசியா நாட்டிற்கு சேர நாட்டு மிளகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. பாபிலோன் நகரத்திற்கு அரிசி, மயில் தோகை, சந்தனம் முதலியன அனுப்பப்பட்டன. ரோம பேரரசுக்கு இரும்பு, விலங்குகளின் தோள்கள், நெய் முதலியன ஏற்றுமதி செய்யப்பட்டன. சேர நாட்டில் இருந்து யானை தந்தம், ஆமை ஓடுகள் அனுப்பப்பட்டன. மதுரை மற்றும் உறையூரிலிருந்து முத்துக்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. ஒரு நாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படும் பொருள்களின் அளவை பொறுத்தே அந்நாட்டின் பொருளாதார நிலை இருக்கும். அந்த வகையில் சங்க காலத்தில் தமிழர்கள் இறக்குமதி செய்ததை விட ஏற்றுமதி செய்த பொருட்களே மிகுதியாக இருந்தன. சங்க காலத்தில் நாடு அனைத்து வளங்களையும் பெற்று சிறந்திருந்தமைக்கு இதுவே சான்றாக அமைகின்றது. முயற்சி செய்து தேடாமலேயே தருகின்ற வளங்களை உடைய நாடே சிறந்த நாடாகும். தேடி வருந்தி பெறும் நிலையில் இருப்பது நாடல்ல என்பதை நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல்ல நாட வளர்ந்தரு நாடு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
வளமாயிருப்பது நாடு, வளப்படுத்துவதும் நாடு.